Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப சூப்பரான vlog தான். இது வந்து பொங்கலுக்கு எடுத்த வீடியோ தான். நாங்களும் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வினி ஃபேமிலியும் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இன்றைக்கி பொங்கல் வைக்கலாம். சரி, தமிழ்நாட்டில் எப்படி பொங்கல் வைக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த வாட்டி வைக்கணும். ஏன்னா எப்பயும் பொங்கல்னாலே வீட்டில் தான் பொங்கல் வைப்பாங்க டெல்லியிலலாம். இந்த மாதிரி வெளியெல்லாம் இந்த மாதிரி கோலம் போட்டு பொங்கல் வைக்க மாட்டாங்க. ஸோ இந்த வாட்டி நாங்கள் ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து இந்த மாதிரி பிளான் பண்ணோம். சரி, பொங்கல் நம்ம வைக்கலாம் சூப்பராக அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் காலையிலேயே எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப்பாக எல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன் நாங்கள் வினி வீட்டுக்கு. பசங்கள்லாம் யாரும் வரல, நான் மட்டும்தான் வந்தேன். அப்புறம் வினி குளிச்சிட்டா. அதுக்கப்புறம் சரி கோலம் எல்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் வினியும் சேர்ந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வினிக்கும் ரெடி ஆகணுமா, சரி வினியும் ரெடி ஆகிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு அப்படியே அண்ணா வந்து ரெண்டு சமோசா கொடுத்தாரு, அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன். இது நானும் வினி ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து வினியும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டா. சரி எனக்கு பூ வச்சு விட்டா, சரி நம்ம இனி ஸ்டார்ட் பண்ணலாம், ஏன்னா டைம் ஆகிடுச்சு, ரொம்ப டைம் ஆகிடுச்சியா, சரி பொங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வினி ஆல்ரெடி எல்லா பொங்க பானை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டா. அதுக்கப்புறம் தேவையான சாமானை நான்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வினி பொங்க பானை எடுத்துகிட்டு நாங்கள் கீழே வந்தோம். ஏன்னா வெளியே தான் இந்த வாட்டி பொங்க வைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ வெளியே வரோம். அப்புறம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே வரோம். வினி நான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. வினி டான்ஸ் ஆடும்போது இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டே இந்த வாட்டி பொங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வினி நானும் அப்படியே கலாய்ச்சிட்டே சரி அப்படி டான்ஸ் ஆடிட்டே போகலாம் அப்படின்னு ரெண்டு மூணு அப்படியே ஆடிட்டோங்க. அதுக்கப்புறம் சரி ஏன்னா டைமும் ஆயிடுச்சா, எல்லாம் கோலம் போட்டு எல்லாம் பண்ணி ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி நம்ம இனி ஸ்டார்ட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி நானும் வினி அப்புறம் வந்து கிளம்பிட்டோம் வெளியே. ஹஸ்பண்டு அப்புறம் வினியோட ஹஸ்பண்ட் தினேஷ் அண்ணா இவங்க ரெண்டு பேருமே வெளியெல்லாம் செட் பண்ணாங்க, கல்லெல்லாம் எடுத்து வச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கோலத்துக்கு மேலே தான் இந்த கல்லெல்லாம் போட்டு பொங்க வைக்கிறதா இருந்தது வினி சொல்லிட்டு இருந்தா. ஆனால் சரி நம்ம ஏன் அந்த கோலத்தை அழிக்கணும், சரி சைடில் நம்ம போட்டு வைக்கலாமே. இந்த கரும்பெல்லாம் தமிழ்நாட்டில் எப்படி அந்த கரும்பை நாட்டி அந்த நிப்பாட்டிட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி பொங்க வைப்பாங்களோ அந்த மாதிரியே பண்ணணும் வினி அப்படின்னு சொல்லி அண்ணாட்ட நான் சொன்னேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதே மாதிரியே செட்டப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சி, வினியோட மாமியாரும் அம்மாச்சி, அவங்க வினி நான் மூணு பேருமே சேர்த்து பொங்க பானை அந்த அதில் வச்சுட்டோம் அடுப்பில். வச்ச உடனே பாருங்களேன் புகை எப்படி வருதுன்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உப்பு சேர்க்கணுன்னு அம்மா சொன்னாங்க, அம்மாச்சி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விறகு எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்து வச்சுட்டே இருந்தோம். ரொம்ப புகை அந்த ஏரியா ஃபுல்லாக நாங்கள் தான் இன்றைக்கி புகை புகையாக பண்ணிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறது ஒரு தமிழ்நாடு கல்ச்சர் இந்த மாதிரி பண்ணுறதுன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க இல்லைங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து இங்கே யாருமே அந்த மாதிரி பண்ணதில்லை, எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு இது பண்ணுறதெல்லாம் பெரிய இதுங்க. ஏன்னா குளிர் டைம், ரொம்ப குளிர். அந்த டயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி வெளியே வந்து பொங்க வைக்கிறது, நாங்கள் மட்டும்தாங்க ஸ்வெட்டர் போடாமலே இருக்கோம். ஆனால் மற்றவங்க எங்களை எல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க, அங்கே எல்லாமே பார்க்குறாங்க, என்னடா ஸ்வெட்டர் போடாமலே இவங்க இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்களே. அப்புறம் எல்லோரும் பார்த்து ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக இருக்குது இந்த வாட்டி இந்த மாதிரி நீங்கள் இங்கே பண்ணுறது அப்படி இப்படின்னு நிறையா கமெண்ட்ஸ் சொன்னாங்க.
எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னடா எல்லாருமே இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன் கல்யாணம், அவங்க காலையில் என்னமோ ரிச்சுவல்ஸ் ஏதோ பண்ணுவாங்க போல். ஸோ அந்த சைடு போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களையும் கூப்பிட்டு நாங்களும் அப்படியே சரி ஒரு டான்ஸ் ஆடிடலாம் அப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருந்தாங்க. அதான் என் கூட ஒருத்தவங்க ஆடிட்டு இருக்காங்க, என்னோட பையனோட ஃப்ரெண்டோட அம்மா தான் அவங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நாங்களும் அந்த ஹிந்தி மூலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் அவ்வளோ வராது. ஏன்னா அவங்க அவங்க பாட்டுக்கு என்னென்னமோ அடிப்பாங்க. நம்மளும் சரி சும்மா நானும் வினி சரி அப்படியே ஒரு டான்ஸ் ஆடிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே சரி வந்தாங்க. வந்து அப்புறம் அவங்க அந்த மோல் அடிக்கிறவங்க பார்த்திங்கன்னா அங்கே நாங்கள் பொங்க வைக்கிறோன்னு சொல்லி அங்கே நின்று ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மோல் அடிச்சுட்டு போனாங்க. எங்களுக்கு அதுவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி பொங்கலும் வைக்கிறோம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி மோல் அடிச்சுட்டு இந்த மாதிரி வருது, அது ஒரு சூப்பராக இருந்தது பார்க்க. அதுக்கப்புறம் நாங்கள் டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் பொங்குற டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் நின்று அங்கே கொலை போட்டுட்டு அந்த மாதிரி பொங்கலோ பொங்கலோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால் பொங்கி வர்றதுக்கப்புறம் அந்த எல்லாம் பால் எடுத்து எல்லாருமே நெத்தியில் பொட்டா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒருத்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே நின்றுட்டுருக்கோம். நானும் என்னோடய ஹஸ்பண்டு வினி, வினியோட ஹஸ்பண்ட் தினேஷ் அண்ணா, அம்மாச்சி, எல்லா பசங்களும் எல்லாருமே சேர்ந்து அரிசி ஒன்று ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்றா போட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். என் பையனையும் கூப்பிட்டு வாடா நீயும் போடுற அப்படின்னு அவனையும் கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி பொங்கல் ரெடி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பொங்கல் தான் வைக்கிறோம், சக்கரை பொங்கல். ஸோ அது வெல்லம் சேர்த்து அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம், கிண்டிக்கிட்டே இருந்தோம். நான் வெல்லம் போடுற, வினி கிண்டிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இந்த வருஷம் பொங்கல் நானும் வினியும் சேர்த்து இந்த மாதிரி அழகாக பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. அங்கே நிறையா கூட்டங்க, எங்களை வரவங்க போகிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு போகிறாங்க, என்னடா பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல கோலம் போட்டு இந்த மாதிரி கரும்பு நாட்டி இந்த மாதிரி பொங்க வைக்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ நாங்கள் பண்ணதால எல்லாருமே பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்க வச்சு முடிச்சதுக்கப்புறம் சரி சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லி தேங்காய் பாலெல்லாம் வச்சு சரி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. எல்லாருமே ஒரு ஒருத்தவங்களா வந்து நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து இந்த மாதிரி பொங்க வைக்கிறது அது ரொம்ப ஒரு சந்தோஷ நேரம். ஏன்னா டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா குளிர் டைமா, சரி அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தி யாரும் பொங்க வைக்கிறதுனா வீட்லேயே அவங்க அவங்க வீட்லேயே வச்சுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இந்த வருஷம்தான் வினியும் நானும் சேர்ந்து இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி இந்த மாதிரி பொங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு நாங்களாம் பேசி பிளான் பண்ணி இந்த மாதிரி பொங்கல் வச்சோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, சூப்பராக பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்க, கோலம் நல்லா இருக்குது, இந்த மாதிரி பொங்கல் பண்ணுறது இந்த மாதிரி எங்கேயும் பார்த்ததில்ல, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்கள் கல்ச்சர் பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு நிறையா பேர் சொன்னாங்க. ஸோ எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆஹா இந்த வருஷம் எல்லாருமே இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இதை விட அடுத்த வருஷம் நல்லா பண்ணணும் வினி அப்படி இப்படின்னு நாங்களாம் பேசிட்டு அப்படியே கிண்டல் பண்ணிட்டு ஜாலியாக இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
அங்கே ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா எங்களை ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்தாங்க. ஏன்னா அவங்க கல்ச்சர் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி சவுத் இந்தியன் இவங்க பண்ணுறது ரொம்ப அழகாக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருக்குமே அந்த பொங்கல் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்தோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இனிப்பு பொங்கலுங்கிறதுனால எல்லாருமே சாப்பிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்த பொங்கல். அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு அப்புறம் மேலே வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க பூஜை அறையில் சாமிக்காக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சேன்ல, அந்த படையலை வச்சு சாமி கும்பிட்டாச்சு மேலே வினி அவங்க மேல் ரூமில், சாமி ரூமில். அதுக்கப்புறம் எங்களுக்கு டைம் ஆகுதா, சரி கிளம்பணும் அப்படின்னு சொல்லி நல்லா சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இந்த வருஷம் சூப்பராக கொண்டாடியாச்சு. அப்படியே ஜாலியாக பேசிட்டு நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் கிளம்பிட்டோம். எங்களுக்கு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் வீட்டுக்கு போகிறதுக்கு, பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வருஷம் பொங்கல் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.